பத்ரு போர் நியாயமாக ஆரம்பிக்கப்பட்டது போல் தெரியவில்லையே கேட்கிறார். யார் கேள்வி? ஆளு கேள்வி கேட்டவரை காணாம், நான் தான் எழுதலையா அவர் பிள்ளைன்னு தெரியல. சரி, என்ன கேட்குறாருன்னா, இஸ்லாமிய போர்களில் நிறைய போர்கள் இருக்கிறது. அதில் முதல் போராகவும் சிறப்பித்து சொல்லப்படக்கூடிய போராகவும் பத்ர் போர் தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு பத்ர் சிறப்பித்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் வந்து பத்ர்வாசிகளுக்கு ஒரு அட்வான்ஸ் மன்னிப்பு கொடுக்குறான். ஏமலும் மாசேத்தும் பக்கத்து கஃபர்த்துலக்கும், நீங்கள் நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கிறவங்க முன்னாடியே மன்னிச்சுட்டேங்கிறான் அல்லாஹ். யாருக்கு? பத்ர் போரில் பங்கெடுத்து கொண்ட வீரர்களுக்கு, ஷஹீதுகளுக்கு இது அதோட கூடுதலான அந்தஸ்து கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது பத்ர் போர் நடந்த வரலாறை படித்து பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து நம்ம மேலே தானே தப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கேட்குறாரு, பத்ர் போர் வந்து நியாயமாக ஆரம்பிக்கப்பட்டது போல் தெரியவில்லையே கேட்குறாரு. அது கேட்குற காரணம் என்னன்னு கேட்டால், அவங்க சண்டைக்கு வரல. ஃபர்ஸ்ட் விஷயம் உண்மை, அவர் சொல்கிறது சரிதான். அது மேலோட்டமாக பார்த்தா அவங்க சண்டைக்கு வரல, அவங்க வியாபார கூட்டம் போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது வியாபார கூட்டத்தை போய் இவங்க வழிமறிக்கிறாங்க. ஒரு வர்த்தக கூட்டம் போகும் பொழுது அந்த வர்த்தக கூட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. தடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த வர்த்தக கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அவங்க வர்றாங்க. பத்ர் போட்டி சுருக்க வரலாறு. ரசூலுல்லாஹ் மதீனாவில் இருக்கிறாங்க. அவங்க நம்மளோட போருக்கெல்லாம் வரவே இல்லை. அவங்க அந்த பக்கம் தான் வியாபாரத்துக்கு போவாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்தில் சரக்கோட வியாபாரத்துக்கு போகிறாங்கன்னொடனே அதை தடுக்கணும்னு ரசூலுல்லாஹ் பிளான் பண்ணுறாங்க. ரசூலுல்லாஹ் தடுப்பதற்கு படையனுப்ப போகிறாங்க என்று தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே மக்காவிலேருந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்கள வியாபாரிகளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வேண்டி அவங்க போர் தளவாடங்களோட என்ன செய்கிறாங்க, சண்டை வந்தாலும் வரட்டு பார்ப்போம், இங்கேருந்து ஓடி போய் நம்மள்கிட்ட வேலை வேடிக்கை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தோடு வர்றாங்க. வந்த உடனே அவங்க இப்படி வர்றாங்க, இவங்க இப்படி வர்றாங்க. மசோரா நடக்குது. நம்ம அதை போய் அட்டாக் பண்ணுறதா இதை போய் அட்டாக் பண்ணுறதா அப்படின்ட்டு பெரும்பாலான ஆளுக்கு வியாபார கூட்டத்தை அடிப்போம், நிறைய ஜாமான்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சில பேர் அங்கே இவங்க நம்மளை சண்டைக்குன்னு வர்றாங்க, அவங்கள எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிறாங்க. கடைசியில் வந்து அதை கஷ்டமானதுங்கிறதுனால அதை மறுத்தாங்க. நல்லா அதுதான் ரெண்டில் ஒன்று உங்களுக்கு, இதில் போனாலும் வெற்றி உங்களுக்கு, அதில் போனாலும் வெற்றி நல்லா சொல்லிவிட்டான். எஹத தாய்ஃபத்தைன், இரண்டு கூட்டத்தில் ஒன்றை நீங்கள் வெல்வீர்கள் வேறு சொல்லிவிட்டான்ல. அப்போ வெற்றி நிச்சயம் என்போது நம்ம இவங்களே பலத்தை குறைக்குவோம் அப்படின்னு போய் அவங்கள எதிர்கொண்டு பத்ர் போரை நடத்துனாங்க. இது சுருக்கம்.
விரிவாக சொன்னாலும் இதைத்தான் விரிவு சொல்லணும். சுருக்கத்திலேயே விரிவு, அதான் அன்னைக்கு முரணானது ஒன்று விரிவாகலாம் வராது. இதுதான் சுருக்கம் என்னவோ விரிவுல இந்த கருத்தான் வரும். விரிவாக சொன்னாலும் கருத்து ஒன்றும் மாறப்போறதில்லை. அப்போ அந்த கருத்து என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அவன் பாட்டுக்கு வியாபாரம் பண்ண போகிறான், நீங்கள் உங்கள் ஊருக்கு வந்துட்டீங்க, வியாபாரம் பண்ண போகிறோன்னு தடுக்குன்னு இவர் ஏன் பிளான் பண்ணார்? நியாயமாக அவன் பாட்டு வந்து போயிட்டே இருப்பான்ல, அவன் வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டு போகிறான். சரி, வியாபாரம் பண்ணதை தடுக்க போனோம்னு சொன்னால் அவன் ஆட்களை காப்பாற்றுக்கு வரத்தானே செய்வான். நம்ம வியாபாரிகள்லாம் அடிக்க போகிறாங்கன்னா மக்காக்காரன் என்ன செய்வான், நம்ம வீட்டு நம்ம நாட்டு வியாபாரியை வந்து முகமது தாக்க போகிறாருன்ற உடனே அதை தடுப்பதற்கு அவன் படை திரட்டிட்டு வந்தானேயானால் அதில் ஒன்றும் தப்பே இல்லை. இவங்க தான் போய் வம்புக்கு போய் என்ன செய்கிறாங்க, இவன் அடிக்கிறதா அவன் அடிக்கிறதா அப்படின்னு பண்ணுறாங்க என்றது. இதை மட்டும் இப்படி பார்த்தோம்னு சொன்னால் உஹது போருக்கு சொல்ல மாதிரி நியாயமெல்லாம் அதுக்கு சொல்ல முடியாது. வேறு வேறு போர்களுக்கு சொன்ன நியாயம் அந்த நியாயங்கள்லாம் இதுக்கு வந்து நம்ம தற்காப்புக்கு செஞ்சோம் அதுக்கு செஞ்சோம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இதுக்கு பொருந்தாது என்ற காரணத்துக்கு தான் அவர் என்ன கேட்குறாருன்னா, பத்ர் போர் நடந்தது வந்து இது வந்து நியாயமாக இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து நம்ம இந்த கேள்விக்கான ஒரு பதில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே இஸ்லாமிய போர்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆக்கம் நம்ம போட்டிருக்கிறோம், எல்லா போரையும் பற்றி. அது Online பிஜேயில் அழிக்கப்பட்ட Online பிஜேயில் இருந்தது. இப்போ Online PJ.netல அதை போட்டு வச்சு இப்போ போட்டிருக்கிறோம். அதை எடுத்து ரிவ்யூ பண்ணி இணைஞ்சிருக்கிறோம். புதிய Online PJ.netல அந்த ஆர்டிக்கல் இருக்கிறது. அதை அந்த நைட்டு முடிஞ்ச நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அதை ஆர்டிக்கலாக போட்டு விட்ருவோம். இதை விளக்கியிருக்கோம். இந்த கேள்வியை நம்மளே கேட்டு, இந்த சகோதரர் இப்போ கேட்குற இந்த கேள்வியை நம்மளே எழுப்பி இந்த கேள்வி சரியா இப்படி செஞ்சிருக்கலாமான்னு பதில் சொல்லியிருக்கிறோம். அது என்ன சுருக்கமான பதில் என்னன்னு கேட்டால், நம்ம தனி நபர்களாக நம்மெல்லாம் இருக்கிறோம். இந்த நபர்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்கிறது. ஒரு அரசாங்கம் நடத்துகிறாங்க பாருங்க, அரசாங்கத்துக்குன்னு ஒரு பார்வை இருக்கிறது. அரசாங்க பார்வையில் செய்கிறதை அரசாங்க பார்வையிலிருந்து என்ன செய்யணும், அதை வந்து சரியா தவறான்னு பார்க்கணும். தனிநபர் செயல்களை பார்ப்பதை வந்து அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கணும். புரிஞ்சுக்கொள்ள சொல்கிறேன்னு வைங்களேன். இப்போ இலங்கையிலேருந்து ஒருத்தன் வந்து தங்கத்தை வாங்கிட்டு இந்தியாவுக்கு வர்றான். தனிநபர் பார்வையில் இது என்னது, அவன் காசு அவன் வாங்கிட்டு அவன் வர்றான், இதில் என்ன மேட்ரு இருக்குன்றோம். அரசாங்க பார்வையில் எப்படி அந்த நாட்டிலேருந்து அந்த வரியை நீ கடத்திட்டு வர்றவங்க, களவன்ட்டா வர்றான், கடத்திட்டு வர்றான், காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றான், பறிமுதல் பண்ணுறாங்க. ஒரு நாட்டில் இருந்து ஒரு நாட்டுக்கு தங்கம் வந்தால், டிவி வந்தால், ஒரு பொருள் வந்தால் தனி நபர் பார்வையில் என்ன செய்வோம், ஏன்டா நான் உழைச்சி 10 வருஷம் சம்பாரித்து காசு சம்பாரித்து நான் பொருளை வாங்கிட்டு வர்றேன், இது குறுக்கு நீ என்ன அதை கொண்டு வராத, போதைப் பொருளை கொண்டு வர, கெட்டதுன்னா சொல்லு. கெட்டதை கொண்டு வந்தால் தனி நபருக்கு அரசாங்கத்துக்கு ஒரு பார்வை தான். ஹெராயினை கொண்டு வந்தான்னு வைங்க, தனி நபர் ஏன்டா கொண்டு வந்தேன்னு கேட்போம், அரசாங்கமும் ஏன்டா கொண்டு வந்தேன்னு கேட்பான். இது எல்லாருக்கும் ஒரு பார்வை. சில விஷயங்களில் இது ஏன் கொண்டு வந்த, அதை ஏன் கொண்டு வந்தேன்னா உனக்கு நான் கொண்டு வர்றேன் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு மனிதனும் அதான் கொண்டு வந்தவனு அதை தான் சொல்லுவான். பார்வையாளர் இருக்கிற ஒவ்வொருத்தருமே அதை சொல்லுவான். ஆனால் அரசின் பார்வை என்ன, நாட்டை நடத்துவதற்கு அவங்க சில திட்டங்களை வச்சிருப்பாங்க. அந்த திட்டங்களுக்கு பொருளாதார திட்டம் தேவை, பாதுகாப்பு, இதெல்லாம் கருதி சில விதிமுறைகளை வகுத்து வச்சிருப்பாங்க. அப்படி வச்சிருப்பார்களே ஆனால் அதுக்கு இடையூறு வந்தால் அதை முறியடிப்பதற்கான வேலைகளை ஒரு அரசு செய்யும். அரசு செய்கிற எந்த ஒரு காரியமும் தனிநபர் பார்வையில் வந்து அது நியாயமாக படாது. இதை விளங்காவிட்டால் மேலோட்டம் பார்த்தா கொலை செஞ்ச அந்த போரில் வந்து கொலை தான் செய்வாங்க. கொலை செய்கிற மார்க்கத்தை கூடுமானா கூடாது. போரில் கூடுமானா சகிதுங்கிறோம். கேட்டால் போரில் போய் கொலை பண்ணால் என்ன செய்கிறோம்? அவன் கொல்லப்பட்டாலும் சகிதுங்கிறோம், கொண்டு அந்தஸ்துங்கிறோம். ரெண்டும் கொலை தானே. ஒரு அரசின் சார்பாக செய்யும் பொழுது அது அரசுக்குன்னு ஒரு சமூக பாதுகாப்பு, நாட்டு பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு என்கிற பல அம்சங்கள், கடமைகள் அவங்க மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இதை முதல்ல மனசில் வச்சுக்கிறணும். இதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா மதீனான்னு ஊர் மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடாது. மக்கா என்பது ஒரு நாடு, அவர்களுக்கு தனி தலைமை, அவர்களுக்கு ஒரு சட்டம், அவர்களுக்குன்னு ஒரு இறையாண்மை. நினைத்தால் அந்த ஊரில் உள்ள பிறந்தவர்களை விரட்டி அடிக்கிற அளவுக்கு, ரசூலுல்லாஹ் விரட்டி விட்டாங்கல்ல சொந்த ஊர்லேருந்து, விரட்டி அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அது ஒரு நாடு. மதீனா என்பதும் ஒரு நாடு. ரெண்டு ஊரும் நீங்கள் பார்க்கக்கூடாது. அன்றைக்கு இருந்த நிலைமையில அபூஜஹில அபு சுஃபியான் தலைமையில் இயங்குறது அது ஒரு நாடு, முகமது தலைமையில் இயங்குறது ஒரு நாடு. அப்போ ஒரு நாடு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், தங்கள் நாட்டுக்குன்னு ஒரு எல்லை வந்துடும் பொழுது அந்த எல்லைக்குள்ள ஒரு அந்நியர்கள் பிரவேசிக்கிறதா இருந்தால் அனுமதி இல்லாமல் பிரவேசிக்க விடமாட்டார்கள். இப்போ இந்தியாவுக்குள்ள அவன் சொந்த சரக்கை எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட் வாங்காம விசாவும் எடுக்காம ஒரு மாதிரியா காட்டு வழியா குஜராத் வழியா கடலில் வந்து வந்து இறங்கினா விடுவாங்களா? அவன் களவாண்டுட்டுலாம் வரல, அவன் சொத்தை விற்று அவன் ஜாமான எடுத்துட்டு வந்தா கூட எங்கள் நாட்டுக்குள்ள நீ எப்படி வந்த, எங்கள்கிட்ட சொல்லிட்டு வரணும், எங்கள்கிட்ட கேட்டுட்டு வரணும், எங்கள் பர்மிஷனோட வரணும். அப்படி இல்லாமல் வந்தால் ஒன்று இராணுவ சுட்டு கொல்லணும், இல்லாட்டி பறிமுதல் செய்யும். இதுதான் ஒரு, இதுக்கு பேர் பறிமுதல், திருட்டு கொள்ள கிடையாது. இதுக்கு பறிமுதல் அரசு செய்யும்போது அதுக்கு வாசகம் என்ன, அதுவும் திருட்டு மாதிரி தான் தெரியும் நமக்கு. ஏன் செய்யறான்னு கேட்டால், நாட்டை ஒவ்வொருத்தனும் இப்படி கண்டவன் உள்ளவன்ட்டா நாட்டை யார் பாதுகாக்கிறது? வியாபாரின்னு வருமா வந்து கொண்டு வச்சுட்டு போயிட்டான்னா, வியாபாரின்னு வருவான் நாட்டின் வளங்களை அழிச்சிட்டு போயிட்டான்னு சொன்னால், எங்களுக்கு தெரிஞ்சு வந்தீங்கன்னா உன்னை வாட்ச் பண்ணுவோம், உன்னை கண்காணிப்போம், அனுமதி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவோம். இப்படின்னு இருக்கும் பொழுது இவங்க மக்காவாசி என்ன செய்யறான்னா திமுறை காட்டுறதுக்காக வேண்டி வியாபாரம் பண்ணுறாருந்தா முகமதுன்னு ஒரு நாட்டை அமைச்சுக்கிட்டாரு. நம்ம நாட்டுக்குள்ளே அவர் வந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு விரட்டி விட்டுவிட்டோம், அவருடைய நாட்டுக்குள்ள நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினைத்து மதீனாவுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிக்கு வெளியே கடந்தவன் வியாபாரத்துக்கு போனால் ஒரு மட்டுமே கிடையாது, அது தடுக்கக்கூடாது. இப்போ என்ன செய்யறான்னு கேட்டால், இவங்க நாட்டுக்குள்ள நுழைஞ்ச போது ஷார்ட்டாக போகலான்னு சொல்லிவிட்டு இஸ்லாமிய நாட்டுக்கு உள்ள எதிரிகளாக இருக்கிறவன், எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்காம, எந்த ஒரு தகவலும் கொடுக்காம வியாபார கூட்டம்னு உள்ளே வந்தான்னு சொன்னால் இது எப்படி நீ உள்ளே வருவ, நீ எப்படி எங்கள் நாட்டுக்குள்ளே நீ வரலாம்? ஒரு நட்பு நாடாக இருந்தால் கூட விட மாட்டான், நீ எதிரி நாடு, அப்போ தான் விரட்டி விட்டுருக்குற எங்களை. அப்போ விரட்டி விட்டு வீடு வாசல்லாம் விட்டு நாங்கள் வந்து இருக்கும் பொழுது எங்கள் நாங்கள் ஒரு நாட்டை உருவாக்கும்போது எங்கள் நாட்டுக்குள்ளே நீ அத்துமீறி போனீங்கன்னா என்ன பார்த்தோம் என்று சொல்லி அந்த நம்ம நாட்டுக்குள்ளே வந்தால் அது பறிமுதல் செய்யப்படும். ஏன் வர்றான் நாட்டை பார்த்து? ஏன்னா இவன் வந்து வியாபாரத்துக்கு மட்டும் வர்றான்னு விட்டீங்கன்னா நாளைக்கு ஆயுதத்தை கொண்டு வருவான், திடீர்னு வந்து யுத்தத்தை நடத்தி மதினா அழிச்சிட்டு போயிடுவான். ஒரு ஆழம் பார்க்குற கூட வியாபாரி மாதிரி என்ன செய்ய அனுப்பிவிட்டு அவன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அம்சத்தில் தான் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்கள வழிமறித்து வழிமறிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்குள்ளே அத்துமீறி நீங்கள் நுழைஞ்சிட்டீங்க, அந்த வீட்டுக்காரன் என்ன செய்வான்? அடிக்கத்தானே செய்வான். இன்னொருத்தன் வீடு நீங்கள் நுழைஞ்சிட்டீங்க, உள்ள நுழைஞ்சா என்ன செய்வான்? எப்படா என் வீட்டுக்குள்ளே வந்தேன்னு கேட்பான். நாட்டுக்கு தான் சட்டம், இன்னொருத்தன் இன்னொருத்தனுக்குள்ளே நுழையக்கூடாது. அப்போ நுழைந்து நம்ம மதீனாவுடைய எல்லைக்குள்ளே அவன் பாட்டு சாவகாசமாக இவர் ஒரு நிமிடம் நம்மளை கிழிச்சிடுவார், நம்ம எவ்வளோ பெரிய சக்தி என்று திமுறை காட்டும் விதமாக வேற வேற நாட்டுக்கெல்லாம் போனால் சொல்லிட்டு போகிறான், பர்மிஷன் வாங்கிட்டு போகிறான். இவர் ஒரு பலவீனமான ஒரு ஆள், இவர் நாட்டுக்குள்ளே நம்ம போனால் இவர் என்ன பண்ணிடுவார் நம்மளை என்கிற ஒரு திமுறை காட்டும் விதமாக தொடர்ச்சியாக இதே வேலை கடைசியாக தான் மறிக்க முடிவு பண்ணுறாங்க. அப்போ இதே மாதிரியே செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று தான் இவங்க நம்மளை வந்து ஒரு பலவீனமாக நினைக்கிறாங்க, நம்மளை ஒன்றும் இல்லாமல் நினைக்கிறாங்க. அவங்க நினைச்சா என்னமோ நம்ம அழிச்சிடலாம்னு பார்க்குறாங்க, இன்னும் அது மக்காவில் இருந்த மாதிரி நம்மளை மிரட்ட பார்க்குறாங்க. இவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் என்பதற்கு தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, எங்கள் நாட்டு எல்லைக்குள் வந்தால் பறிமுதல் பண்ணு அனுப்புகிறாங்க. அனுப்புனா அவன் என்ன செய்யணும்? தப்பிச்சு ஓடுங்கடா, ஏன்டா அந்த நாட்டுக்குள்ளே போனீங்கன்னு அவங்க அறிவுரை சொல்லணும்ல. அந்த மக்காவிலிருந்து தலைவருடைய கடமை என்னன்னு கேட்டால், ஏன்டா அந்த ஆள் ஊருக்குள்ள நீங்கள் போனீங்க, எப்படியா தப்பிச்சு வேற பக்கம் போங்கடான்னொடனே அவன் என்ன செய்யறான், உன் ஊருக்கு நான் நீ யார கேட்குறேன்னு படம் எடுத்துட்டு வர்றான். எங்கள் நாட்டு ஆளுக்கு உன் நாட்டுக்குள்ள நுழைஞ்சு போவாங்க, அதை நீ தடுத்தீன்னா உன்னோட சண்டைக்கு வருவோன்னு சண்டைக்கு வர்றான், அவன் படை தட்டிட்டு வர்றான். அப்போ அவன் என்ன செய்யறான்னு கேட்டால், மதீனா முஸ்லீம் நாடு, இந்த மதீனாங்கிற நாடு பலவீனம், அதில் நம்ம வேற நாட்டு மாதிரியான ஒரு இறையாண்மையை கொடுக்க தேவையில்லை, நம்ம நாட்டில் போகிற மாதிரி சுதந்திரமாக போகலாம் என்ற வாசலை திறந்து விட்டால் அவன் வியாபாரத்துக்கு வர்ற மாதிரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது தாக்குறதுக்கு வருவான். பயம் இருக்கணும், ஒரு நாட்டை பற்றி இன்னொரு ஒருத்தனுடைய உரிமையை பற்றி இன்னொருத்தன் எடுப்பதற்கு அச்சம் இருக்கணும். இந்த ஒரு அடிப்படையில் தான் ரசூல்லா மறிக்கிறதும் மார்க்கத்தில் உள்ளதுதான். எந்த நாடும் இதை செய்யும், அந்த காலத்தில் இருந்த இன்னைக்கும் செய்யும், அன்னைக்கும் செய்யும், என்னைக்கும் செய்யும். ஒரு நாடு என்று இருந்தால் தங்கள் நாட்டுக்குள்ள பர்மிஷன் இல்லாமல் வரக்கூடியவர்களை, அதுவும் எதிரி நாட்டவர்களை, சாதாரண நட்பு நாடவர்களும் வரக்கூடாது. எதிரி நாட்டவர் வந்தார்களேயானால் அவன் அழிக்க வர்றானா வேற எதுக்கு வர்றானா, நோக்கம் இருக்குதான்னு கண்டறிவதற்காக வேண்டி அவங்க சில கெடுபிடிகளை காட்டத்தான் செய்வார்கள். அதில் எந்த தப்பும் கிடையாது. அதை எதிர் நாட்டுக்காரன் உணர்ந்து என்ன செய்யணும், திரும்பி வந்துருங்கடான்னு சொல்லியிருக்கணும். நீ பாட்டுக்குப்பா நான் வர்றேன் படையது, இவர் என்ன தடுக்கிறது அப்படின்னா என்ன திமிருது? நீங்கள் பாட்டுக்குள்ளே எங்கள் நாட்டுக்குள்ளே வருவீங்க, நாங்கள் கேள்வி கேட்டோம்னா நீங்கள் படம் எடுத்து எங்களுக்கு ஏழு, அதுக்கு தான் 1000 பேரோட வர்றாங்க. ஏன் அவ்வளோ பேர் அடித்து விடுறான்? இவர் ஒழிக்கிறதுக்கு தான் வர பெரிய படையோடு வர்றான். எதுக்காக வேண்டி? நீ உன் நாட்டுக்குள்ளே நாங்கள் வருவோம், அத்து மீறி போவோம், இப்படியே நாளைக்கும் போவோம், நீ தடுக்க வந்தீங்கன்னா உன்னை போட்டு தள்ளுவோம், வா மோதி பார்ப்போம் அப்படின்னு வரக்கூடிய நேரத்தில் ஒரு தலைவருடைய கடமை என்ன? நம்ம தலைவராக இருந்தால் என்ன செய்வோம்? வேறு எவனோ எக்ஸோ ஒய்யோ யாரோ தலைவராக இருக்கட்டுமே, நாட்டை தான் பாதுகாக்கணும். ஏன்னா இப்போ நம்ம பெண்களை பார்க்கணும், நம்ம குழந்தைகளை பார்க்கணும், நம்ம பொதுமக்களை பார்க்கணும். அவங்கள அழிச்சிட்டு போயிடுவாங்க உள்ளே நுழைஞ்சாங்கன்னா. அப்போ அந்த போர் தர்மம் கூட நம்மளுக்குள்ள தர்மம் கூட அவன்கிட்ட கிடையாது. உள்ளே வர்றது பயப்படணும். நாட்டுக்குள்ளே வருவதற்கு அவனுக்கு பயப்பட வேண்டுமானால் இது அவசியமான நடவடிக்கை. இந்த விஷயங்களை அந்த இஸ்லாமிய போர்களுங்கிற அந்த புஸ்தகத்திலையும் நம்ம நூல்லையும் கட்டுரையும் ஒவ்வொரு போருக்கும் விளக்கியிருக்கிறோம். அது வந்து ஒவ்வொருத்தனும் ஒரு காரணம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் தவறு, இஸ்லாத்தினுடைய போரை குறையே சொல்ல முடியாது என்று விளக்கியிருக்கிறோம். அந்த ஆர்டிக்கல் போட்டுக்கிறோம், போடுவோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க.